வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சகல இனத்தவர்களினதும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிட்ட வேண்டும் சஜித் பிரேமதாச. தமிழரசு கட்சியை அழித்து விடலாம் என்பது பகல் கனவே. தடை செய்யப்பட்ட கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஒருவர் கைது. நாட்டில் பிற்பகல் முதல் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. புதுக்குடியிருப்பில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் தம்பதியினர் கைது. யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் தற்கொலை. நீதிமன்ற வளாகத்தில் நடந்த தாக்குதல், போலீஸ் அதிகாரி அதிரடி கைது. மின்கட்டண திருத்தத்துக்கான திகதி அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இனங்கள், மதங்கள், சமூக பிரிவுகள் மற்றும் சாதிகளின் அடிப்படையில் செயல்படுவதை நான் எதிர்க்கின்றேன். பிரதான அரசியல் கட்சிகள் இனம், மதம் அல்லது பிற காரணிகளின் அடிப்படையில் மக்கள் தொகை பிரிவுகளின் பிரச்சினைகளுக்கு சரியான தீர்வுகளை, பாரபட்சமற்ற தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இனவாதம் மற்றும் மதவாதம் செயற்படாத சூழலை நாம் உருவாக்கினால் இந்த இனவாதம் மற்றும் மதவாத ரீதியான பிரச்சினைகள் எழாது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகு நாடு முழுவதும் இனவாதம் அதிகரித்து காணப்பட்டன. அச்சமயம் ஏனைய சமூகங்களின் உரிமைகளுக்காக யார் குரல் கொடுத்தார்கள் என்பது மக்களுக்கு நன்கு தெரியும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அச்சமயம் இனவாதத்தை முன்னெடுத்து பிரதான அரசியல் கட்சியாகும். பிரதான அரசியல் கட்சிகள் தீர்வுகளை வழங்காததாலேயே இந்தியாவில் பல்வேறு மக்கள் தொகை பிரிவுக்கு ஏற்ப அரசியல் கட்சிகள் தோற்றம் பெற்றன. இனம், மதம், சாதி, வர்க்கம், தராதரம் ஆகியவற்றின் அடிப்படையிலான அரசியல் கட்சிகள் அவசியமில்லை. சகல இனத்தவர்களினதும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் கிட்ட வேண்டும். மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
எங்கள் கட்சி கொள்கையான சமஷ்டி வழிக்கு வந்த கஜேந்திரகுமாருக்கு நன்றி. சமஷ்டியை நாங்கள் விட்டுக் கொடுக்கவில்லை. தமிழரசு கட்சியை மலினப்படுத்தி அழித்து விடலாம் என்பது பகல் கனவே என்று தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் 13ஆம் திருத்தத்தையும் அரசியலமைப்பையும் குழப்பி ஏக்கிய ராஜ் மற்றும் ஒற்றையாட்சி என இரண்டையும் கூறுகின்றார். அது 38 வருடமாக தோல்வியடைந்த முறைமை என சொல்லுகின்றார். மாகாண சபை சட்டத்தின் மூலம் தான் தற்பொழுது உள்ள உள்ளூராட்சி சபை முறைமை காணப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கஜேந்திரகுமாரின் கட்சியும் போட்டது. அது ஒற்றையாட்சி இல்லை என சொல்கின்றாரா என விளங்கவில்லை.
கஜேந்திரகுமார் முடக்கம் முடக்கம் என சொல்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் எழுதி முடக்கக்கூடாது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறுகின்றார். எங்களை பொறுத்தவரையில் 87க்கு முன்னர் பாராளுமன்ற கட்டமைப்புக்கு பிறகு உள்ளூராட்சி சபை முறைமைதான் காணப்பட்டது. 1988க்கு பின்னர் 13ஆம் திருத்த சட்டம் மூலம் ஒரு கட்டமைப்பாக மாகாண சபை கொண்டுவரப்பட்டது. பாராளுமன்றத்துக்கு அடுத்ததாக உப சட்டவாக்க அலுவலகமாக அது காணப்பட்டது. 13ஆம் திருத்தமும் மாகாண சபையும் எமது அரசியல் அபிலாசைகளுக்கு தீர்வு அல்ல. எமது கட்சியின் நிலைப்பாடும் அதுவே. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரின் அறிக்கை உள்ளக விசாரணையை வலியுறுத்துவது எமக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது என கடிதத்தில் சொல்லியிருக்கின்றோம். இந்த கடிதம் நானும் சுமந்திரனும் மட்டும் கையொப்பம் வைத்து அனுப்பிய கடிதம் அல்ல. எமது கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கையொப்பம் வைத்துள்ளோம். சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வலியுறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபைக்கு கடிதம் எழுதியுள்ளோம். பிறகு எவ்வாறு தமிழரசு கட்சி சமஷ்டியை கைவிட்டு விட்டதாக கூற முடியும்? ஏக்கிய ராச்சிய பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டால் இலங்கை தமிழ் அரசு கட்சி எதிர்த்து வாக்களிக்கும். அதேவேளை ஏக்கிய ராச்சியம் ஒற்றை ஆட்சியும் அல்ல, சமஷ்டி ஆட்சியும் அல்ல என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒருமித்த நாடு என்றால் ஒரு நாடா, ஒன்றுக்கு மேற்பட்டவையே ஒருமித்த நாடு என்பர். தமிழ் அர்த்தத்தை விட்டு சிங்களத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு போதிய அறிவு இருக்கின்றது, எனக்கு விளங்காது என கஜேந்திரகுமார் நினைப்பது பொருத்தமற்றது. 1988 நவம்பரில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் மூலம் மாகாண சபை நடைமுறையில் உள்ளதுதானே. அண்மையில் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவீர்களா என ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டபோது இல்லை, கேட்க மாட்டோம் என சொல்லியிருக்கலாம் தானே. அங்கு நான் முதல்வர் உறுப்பினர் என போட்டியிடுகின்றனர். போட்டியிடுவது பற்றி தெளிவாக சொல்லலாமே, ஏன் மழுப்புகின்றீர்கள்? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது எமக்கு தனிப்பட்ட மதிப்பு இருக்கின்றது, அதை பேண விரும்புகின்றேன். எங்கள் கட்சி கொள்கையான சமஷ்டி வழிக்கு வந்த கஜேந்திரகுமாருக்கு நன்றி. சமஷ்டியை நாங்கள் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. தமிழரசு கட்சியை மலினப்படுத்தி அழித்து விடலாம் என்பது பகல் கனவே. தந்தை செல்வா போய்விட்டார், நாங்களும் போய்விடுவோம். ஆனால் தமிழரசு கட்சி பலமாக தொடர்ந்து தமிழ் மக்கள் நலனுக்கு குந்தமிழைக்காத வகையில் செயற்படும். எங்களை அடிப்பதில் மினக்கெடாமல் செயற்படுங்கள் என்று கூறியிருக்கின்றார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் படகுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்குடன் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நேற்று வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் தடை செய்யப்பட்ட கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட படகுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரும் உடைமைகளும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா மாகாணத்தில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் தெற்கு மாகாணங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திம்பிலி பகுதியில் யாருமற்ற வீட்டிலிருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த திடீர் நடவடிக்கையின் போது 22 வயதுடைய இளம் குடும்பஸ்தரிடமிருந்து 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் அவருடைய 18 வயதுடைய மனைவியிடமிருந்து 80 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளம் பெண்ணிடமிருந்து 9 போதை மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த திடீர் சோதனையின் போது மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக புதுக்குடியிருப்பு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் குமாரசுவாமி வீதி புத்தூர் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சதாசிவம் சண்முக வடிவேல் என்பவர் தவறான முடிவெடுத்து நேற்று தற்கொலை செய்து கொண்டார்.
அவர் நேற்று அதிகாலை அவரது வீட்டுக்கு அருகேயுள்ள உறவினர் வீட்டில் சுருக்கிட்டு தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தவர்களின் அறிவிப்பின் பெயரில் அச்சுவேலி போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர். ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டிருந்தார். சாட்சிகளை அச்சுவேலி போலீசார் பதிவு செய்துள்ளனர்.
நேற்று காலை கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒரு சட்டத்தரணியை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரியொருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தாக்கப்பட்ட சட்டத்தரணி நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய பின்னர் நீதிமன்ற வளாகத்திலிருந்து தனது வாகனத்தை வெளியேற்ற முயன்றபோது இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகின்றது. சட்டத்தரணி வாகனத்தை வெளியேற்ற முற்பட்ட போது சிறைச்சாலை பேருந்தில் வந்த போலீஸ் அதிகாரி அவரிடம் பேருந்து உள்ளே நுழையும் வரை காத்திருக்குமாறு பின்னர் அவரது வாகனத்தை வெளியே நகர்த்துமாறு அறிவுறுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு இடையே வாய்மொழி பரிமாற்றம் ஏற்பட்டுள்ளது.
பின்னர் அது உடல் ரீதியான வாக்குவாதமாக மாறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டு கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நீதவான் பசன் அமரசேகர அதிகாரியை 13ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தாக்குதலை கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தை விவரிக்க முடியாதது என்று கூறியதுடன் எந்தவொரு நபருக்கும் எதிராக போலீஸ் அதிகாரிகள் பலத்தை பயன்படுத்துவதற்கு எதிரான தனது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளது.
மின்சார கட்டணம் திருத்தம் தொடர்பான ஆணைக்குழுவின் இறுதி முடிவு இம்மாதம் 14ஆம் திகதி அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மின்சார கட்டணத்தை 6.8% அதிகரிக்க இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக அதன் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்த தவறியதால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்துள்ளார். மின்சார சபையினை பிரிப்பதன் மூலம் தற்பொழுது 1.5 மில்லியன் ரூபாயாக இருக்கும் பணியாளர்கள் குழுவின் கட்டணம் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாயாக அதிகரிக்கும் என்று மின்சார பயனர் சங்கத்தின் தலைவர் MTR Athula தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சகல இனத்தவர்களினதும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிட்ட வேண்டும் சஜித் பிரேமதாச. தமிழரசு கட்சியை அழித்து விடலாம் என்பது பகல் கனவே. தடை செய்யப்பட்ட கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஒருவர் கைது. நாட்டில் பிற்பகல் முதல் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. புதுக்குடியிருப்பில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் தம்பதியினர் கைது. யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் தற்கொலை. நீதிமன்ற வளாகத்தில் நடந்த தாக்குதல், போலீஸ் அதிகாரி அதிரடி கைது. மின்கட்டண திருத்தத்துக்கான திகதி அறிவிப்பு.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.